தாய் யானையை பிரிந்த குட்டி யானை வேறு யானை கூட்டத்துடன் நடமாடும் வீடியோ காட்சியை வெளியிட்ட வனத்துறை. மற்ற யானைகளுடன் தாயை பிரித்த குட்டி யானை சேர்க்கப்பட்டது. வனத்துறை வரலாற்றில் இதுவே முதல் முறை என கள இயக்குநர் ராஜ்குமார் பேட்டி. சத்தியமங்கலம் மார்ச் ஆறு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக பன்னாரி வனப்பகுதியில் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட பெண் யானைக்கு சிகிச்சை அளித்தும் யானை உயிரிழந்த நிலையில் தாய் யானையை பிரிந்த இரண்டு மாதமே ஆன பெண் குட்டி யானை மற்றொரு யானை கூட்டத்துடன் சேர்க்கப்பட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தின் கள இயக்குநர் ராஜ்குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: சத்தியமங்கலம் வனச்சரகம் பன்னாரி வனப்பகுதியில் பெண் யானை உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவதிப்பட்டு வந்த நிலையில் அந்த யானையை சுற்றி வந்த இரண்டு மாதமே ஆன பெண் குட்டி யானை தனிமைப்படுத்தி பராமரித்து முன்தினம் இரவு வேறு யானை கூட்டத்தில் உள்ள உடல்நலக்குறைவால் இறந்த யானையின் சுமார் இரண்டு முதல் மூன்று வயதான ஆண் குட்டி யானை நடமாடிய கூட்டத்தை கண்காணித்து அந்த யானை கூட்டத்தில் இரண்டு மாதமான குட்டி யானையை சேர்க்க முயற்சி செய்து அந்த முயற்சி வெற்றி அடைந்துள்ளது. இந்த யானை கூட்டத்தில் உள்ள பெண் யானை இந்த குட்டி யானையை சேர்த்து கொண்டது. தற்போது அந்த குட்டி யானை அந்த யானை கூட்டத்துடன் சேர்ந்தது நல்ல முறையில் நடமாடி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து குட்டி யானையின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகிறோம். குட்டி யானைகள் பொதுவாக தாயை தவிர வேறு யானைகளோடு ஒன்று சேர்வது மிகவும் அரிதானது. இதை முயற்சித்து பார்த்தபோது குட்டி யானை அந்த குழுவில் சேர்ந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இதனால் குட்டி யானையை யானைகள் வளர்ப்பு முகாமிற்கோ அல்லது வன உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு செல்வது தவிர்க்கப்பட்டுள்ளது. இதுபோன்று தாய் யானை இழந்த குட்டி யானைகள் மற்ற பெண் யானையுடன் சேர்க்கப்பட்டுள்ளது இதுவே முதல் முறை. உடல்நலம் குன்றிய பெண் யானையை முதுமலை, ஆனைமலை மற்றும் மேகமலை புலிகள் காப்பகத்தின் மருத்துவர் கூட்டாக இணைந்து சிகிச்சை அளித்தும் முயற்சித்தும் யானையை காப்பாற்ற இயலவில்லை. யானையின் இறப்புக்கான காரணங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்து வருகிறோம். இவ்வாறு அவர் கூறினார். இது குறித்து யானையின் உடலை பிரேத பரிசோதனை செய்த மருத்துவ குழுவை சேர்ந்த கால்நடை மருத்துவர் சுகுமாரன் கூறியதாவது: உடல்நலக்குறைவால் இறந்த பெண் யானைக்கு வயது நாற்பத்தைந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை இருக்க வாய்ப்புள்ளது. யானையின் உடலை பிரேத பரிசோதனை செய்து பார்த்தபோது கல்லீரல் வீக்கம், இதய பகுதி வீக்கம், மண்ணீரலில் இரத்த இரத்த காயம் மற்றும் சிறுநீரகம் பாதித்ததிலிருந்து தெரிய வந்தது. மேலும் யானையின் உடலிலிருந்து மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றார். இதைத் தொடர்ந்து வனத்துறை சார்பில் தாய் யானை இழந்த குட்டி யானை மற்ற யானை கூட்டத்துடன் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்லும் வீடியோவை வனத்துறையினர் வெளியிட்டுள்ளனர்.